6th Tamil 10 மினிட்ஸில் எவ்வளோ லெசன்ஸ் முடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாகிவிட்டது. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்குச் சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்குத் தோல், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வயிரத்தின் வாள். பாரதிதாசன். தமிழ் வந்து தமிழுக்கு அமுதென்று பேர் இருக்குது, நிலவென்று பேர் இருக்குது, மனம் என்று பேர் இருக்குது. இளமைக்கு பால் போன்றது தமிழ், உயர்வுக்கு வான் போன்றது தமிழ், அறிவுக்கு தோல் போன்றது தமிழ். தமிழ் வந்து இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நிகராக இருக்கிறது. எங்கள் வாழ்க்கையின் விளைவுக்கு, எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் போன்றது, வாழ்வுக்கு ஒரு நிலையான ஊர் போன்றது தமிழ். புலவர்க்கு வேல் போன்றது, புகழ்மிக்க புலவர்க்கு வேல் போன்றது தமிழ். அசதிக்கு தேன் போன்றது, அசதியாக இருக்கும்போது தேன் போன்றது தமிழ் விளங்குது. கவிதைக்கு வைரத்தின் வாள் போன்று விளங்குகிறது. நிருமித்த உருவாக்கிய, நிருமித்த உருவாக்கிய. சமூகம் மக்கள் குழு, சமூகம் மக்கள் குழு. விளைவு விளைச்சல், விளைவு விளைச்சல். அசதி சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே அவர் புரட்சி கவி என்றும் போற்றப்படுகிறார். இவரை பாவேந்தர் என்றும் கூறுவர். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பெற்றோர் கனகசபை லட்சுமி. ஊர் புதுச்சேரி. காலம் ஏப்ரல் 29 1891லேருந்து ஏப்ரல் 21 1964 வரைக்கும் 73 வயது வரை இருந்திருக்காரு. 16 வயதில் புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர் பணியில் சேர்ந்தார். 1938இல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். புதுவையில் பாரதியின் கட்டளைக்கிணங்க பாடியது எங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா என்ற பாடல்கள். இதனை பாரதி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என குறிப்பிட்டு சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பினார். நூல்கள்: சௌமியன், கண்ணகி, கழைக்குத்தியின் காதல், இளைஞர் இலக்கியம், புரட்சி காப்பியம், தமிழர் இயக்கம், காதலா கடமையா, தமிழச்சியின் கத்தி, நல்ல தீர்ப்பு, இரணியன் அல்லது இணையற்ற வீரன், சேரதாண்டவம், அமைதி, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, மணிமேகலை வெண்பா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், காதல் நினைவு, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம்.
இந்த நூல்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு கதை மாதிரி பார்ப்போம். சௌமியன்றவன் கண்ணகின்ற பொண்ணை காதலிக்கிறான். கண்ணகி வந்து கழைக்கூத்தி. சௌமியன் கண்ணகி கழைக்கூத்தியின் காதல். இளைஞர் இலக்கியம் படிக்கிறான் சௌமியன். புரட்சி காப்பியமாக இருக்குது அது. அது ஒரு புரட்சி காப்பியமாக இருக்குது. தமிழ் இயக்கம் தொடங்குறான். அதை பார்த்ததும் அதில் வந்து ஒரு பாண்டிய நாட்டில் சண்டை நடக்கிறதையும் அதில் போய் கலந்துக்கணுன்ற மாதிரி தமிழ் இயக்கம் தொடங்கி கலந்துக்கலாம், இது எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு தமிழ் இயக்கம் தொடங்கி அந்த புரட்சியில் போய் கலந்துக்க போகிறான். அப்போ வந்து காதலிக்கிட்ட கேட்குறான், நான் செய்யறது சரியா, அது காதல் முக்கியமாக கடமை முக்கியமானு, காதலாக கடமையான்னு. தமிழச்சி, அவள் ஒரு தமிழச்சின்றதுனால கத்தி எடுத்து கொடுக்குறா, நீ போய் போரில் கலந்துக்கோன்னு. தமிழச்சியின் கத்தி இது. சரி, இதுதான் நல்ல தீர்ப்புன்ட்டு அந்த இரணியனா இல்லை இணையற்ற வீரனான்னு பார்க்கலான்ட்டு கிளம்புறான். இரணியன் அல்லது இணையற்ற வீரன். சேர தாண்டவம் மாதிரி போர் நடக்குது. போருக்கு அப்புறம் அமைதி ஆயிடுது. சேர தாண்டவம் மாதிரி போர் நடக்குது, போருக்கு அப்புறம் அமைதி ஆயிடுது. இந்த சைடு வந்து கண்ணகி இருக்கிற அழகின் சிரிப்பாக இருந்த வீடு, குடும்ப விளக்காக இருந்த வீடு இருண்ட வீடாக காட்சி அளிக்குது. மணிமேகலை வெண்பாவா அவ சோகமாக இருக்கா. சஞ்சீவி பர்வதத்தின் சாரலா காதல் நினைவுகளை பாண்டியன் பரிசை பெற்றுக்கிட்டு காதல் நினைவுகளை அசை போட்டுக்கிட்டு வரான். சஞ்சீவி பர்வதத்தின் சாரலா காதல் நினைவுகளை அசை போட்டுக்கிட்டு பாண்டியனோட பரிசை பெற்று சௌமியன் வரான். வந்து இங்கே கண்ணகிக்கு எதிர்பாராத முத்தம் கொடுக்குறான். இதுதான் இந்த 20 புக்கையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பொது அறிவுடைமையை வலியுறுத்தும் நூல் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இயற்கையை வர்ணிப்பது அழகின் சிரிப்பு. கற்ற பெண்களின் சிறப்பை கூறுவது குடும்ப விளக்கு. கல்லாத பெண்களின் இழிவை கூறுவது இருண்ட வீடு. பில்கணியத்தின் தழுவல் புரட்சி காப்பியம். இவர் எழுதிய உரை நூல் திருக்குறள். நடத்திய இதழ் குயில். தமிழே உயிரே வணக்கம், தாய்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், தமிழே அமிழ்தே நீ இல்லை என்றால், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் நெஞ்சம் இனிக்கும். காசி ஆனந்தன், கவிஞர் காசி ஆனந்தன். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அமைய வேண்டும், சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவு என்று நிலவு கூட்டல் என்று நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். அமுதென்று அமுது கூட்டல் என்று. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். விளைவுக்கு நீர் போன்றது தமிழ். அறிவுக்கு தோல் போன்றது தமிழ். இளமைக்கு பால் போன்றது. புலவர்க்கு வேல் போன்றது. அடுத்து தமிழ் கும்மி. தமிழ் கும்மியோட ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரும் சிலபஸில் இருக்கார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூற்பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முன் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ளப் பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிற்கும். பெருஞ்சித்திரனார். ஆழிப்பெருக்கு கடல்கோள். மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப் பூட்டு அறிய விரும்பாமை. இளம்பெண்களே, தமிழின் புகழ் எட்டுத் திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளைக் கொட்டும்படி கும்மியடி. கொட்டி கும்மியடிப்போம். பல நூறு ஆண்டுகள் கண்டது தமிழ். அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றைக் கொண்ட மொழி. பெருங்கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகியவற்றிலும் அழியாமல் நிலைத்து நிற்கும் மொழி. பொய்யை அகற்றும் மொழி தமிழ். அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்களில் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தைத் தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளைக் காட்டும் மொழி. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியத்தில் ராசமாணிக்கம்னு போட்டிருக்காங்க. இவர் பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. யாருன்னா வாணிதாசன். பெருஞ்சித்திரனார் பற்றிய இன்னும் சில குறிப்புகள் வந்து தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியத்திலேருந்து பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் ராசமாணிக்கம். மார்ச் 10, 1933இல் பிறந்திருக்காரு. ஜூன் 11, 1995இல் இறந்திருக்காரு. ஊர் சேலம் சமுத்திரம். மாணவர் பருவத்தில் குழந்தை என்னும் பெயரில் கையேடு நடத்தினார். அருணகிரி என்ற பெயரில் மலர்காடு என்ற கையெழுத்து ஏடு நடத்தினார். மல்லிகைப்பூ, பூக்காரி என்ற பாவியங்களை பள்ளி பருவத்தில் இயற்றினார். 1950இல் சேலம் நகராட்சிக் கல்லூரியில் படித்தபோது பாவாணரிடம் தமிழ் கற்றார். 1959இல் தென்மொழி என்ற தமிழை தொடங்கினார். இதழை. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பெரும் தூண்டுதலாக இருந்ததால் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். வேலூர் சிறையில் இருந்தபோது ஐயை என்ற காவியத்தின் முதல் பகுதியை எழுதினார். சிறையிலிருந்து வந்து தமிழ்ச்சிட்டு என்ற இதழைத் தொடங்கினார். 1972இல் தென்மொழிக் கொள்கை செயற்பாட்டு மாநாடு நடத்தினார். பாவாணரின் அகரமுதலி தொகுப்பிற்கு பொருளுதவி செய்யும் திட்டத்தை தொடங்கினார். நெருக்கடி நிலை நடைமுறைக்கு வந்தபோது சிறைப்பட்டார். அப்போது ஐயை நூலின் இரண்டாம் பகுதியை எழுதினார். பல்வேறு காலகட்டங்களில் தாம் எழுதிய தமிழ் உணர்வு பாடல்களை 1979இல் கனிச்சாறு என்ற பெயரில் மூன்று தொகுதிகளாக தொகுத்து வெளியிட்டார். 1981இல் உலகத் தமிழின முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பை நிறுவினார். 1982இல் தமிழ் நிலம் என்ற ஏட்டை தொடங்கினார். இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸாக கேட்க மாட்டாங்க, சும்மா தெரிஞ்சுக்கலாம். ஐயை, அம்பை, பள்ளி பறவைகள், கழுதை அழுத கதை, கொய்யாக்கனி, கனிச்சாறு, இட்டசாபம் முட்டியது, மதபுகு வஞ்சி, அருபருவத்திரு கூத்து, தமிழ் இலக்கியம் தோற்றம் வளர்ச்சி, உலகியல் 100, என் சுவை 80, வாழ்வியல் 30, பாவிய கொத்து, நூறாசிரியம், திருக்குறள் மெய்ப்பொருள் உரை போன்ற 35க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். தனி தமிழ்நாடு வேண்டும் என்றவர். தற்கால நக்கீரன் சொல்லப்படுவர் பெருஞ்சித்திரனார் தான். தமிழ் நாட்காட்டியை வெளியிட்டவர் பெருஞ்சித்திரனார். இவர் நூல்களை ஒரு கதையாட்டம் பார்ப்போம். ஐயை அம்பைன்ற ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. பள்ளி பறவைகள். அவங்க வந்து பள்ளியில் நல்ல பள்ளியில் படித்தவங்க, பள்ளி பறவைகள் மாதிரி இருந்தாங்க. அவங்க ஒரு கழுதை வளர்த்தாங்க. அந்த கழுதை அழுதுகிட்டே இருக்குது. அந்த கழுதைக்கு கொய்யா கனி கனிச்சாறுலாம் கொடுக்குறாங்க. சரி, அந்த கழுதைக்கு ஏதோ சாபம் போல இருக்குது, இட்ட சாபம் முட்டியதுன்னு மதபுகு வஞ்சின்ற ஊருக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே அருப்பருவத்திரு கூத்துன்னு நடக்குது. தமிழ் இலக்கியத்தின் தோற்றம் வளர்ச்சியும் பற்றி அந்த கூத்துல சொல்கிறாங்க. அதில் உலகியல் 100, என் சுவை 80, வாழ்வியல் 30ன்னு இப்படி பாவிய கொத்தா எல்லாத்தையும் 100 ஆசிரியர்களை வச்சு சொல்லிக்கிட்டு வராங்க. திருக்குறள் மெய்ப்பொருள் உரை பற்றியும் அந்த கூத்துல சொல்கிறாங்க. இதோட அந்த கதை முடிஞ்சிச்சு. 35க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கார்.